தன்னுடனான காதலை பிரேக்கப் செய்த பெண்ணை பள்ளி மாணவன் வித்தியாசமாக பழிவாங்கிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. chennai பெரியமேடு பகுதியைச் சேர்ந்த 22 வயதான கல்லூரி மாணவி ஒருவருக்கு 2 நாட்களாக யாரோ அமேசான், பிளிப்கார்ட், ஸ்விக்கி உள்ளிட்ட ஆன்லைன் செயலிகள் மூலம் 100க்கும் மேற்பட்ட ஆர்டர்களை செய்து cash on delivery ஆப்ஷனையும் அதில் கொடுத்து torcher செய்ததாக கூறப்படுகிறது. மேலும் 77 முறை ola uber இல் வாகனங்களை புக் செய்து அந்த பெண்ணின் வீட்டிற்கும் அனுப்பி வைத்துள்ளனர். இதனால் கடுப்பான அந்த பெண் தனது குடும்பத்தாருடன் கடந்த 2ஆம் தேதி சைபர் கிரைமில் புகார் தெரிவித்துள்ளார். அந்த புகாரில் தனது மகளின் தொலைபேசி எண்ணிற்கு ஒரு குறிப்பிட்ட தொலைபேசி எண்ணிலிருந்து ஒருவர் அடிக்கடி தொந்தரவு செய்வதாகவும், தனது மகளின் அனுமதியின்றி ஆன்லைன் மூலம் பொருட்களை ஆர்டர் செய்து தொந்தரவு செய்வதாகவும் அந்த புகாரில் பெண்ணின் பெற்றோர் குறிப்பிட்டிருந்தனர். இதையடுத்து காவல்துறையினர் செயலியில் பயன்படுத்தப்பட்ட இமெயில் மற்றும் தொலைபேசி எண் ஆகியவற்றை கொண்டு தீவிர விசாரணை நடத்தினர். அப்போதுதான் அதிர்ச்சி காத்திருந்தது. இந்த களேபரங்கள் அனைத்திற்கும் ஒரு 17 வயதான சிறுவன்தான் காரணம் என்பது தெரிய வந்துள்ளது. ஏற்கனவே அந்த 17 வயது சிறுவன் கல்லூரி மாணவியிடம் டியூஷன் படிக்க சென்றுள்ளார். அப்போது அந்த கல்லூரி மாணவிக்கும் அந்த சிறுவனுக்கும் காதல் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் மாணவியின் பெற்றோர் இவர்களது காதலை கண்டித்ததன் பெயரில் அந்த சிறுவனிடம் பேசுவதை அந்த பெண் நிறுத்தி கொண்டுள்ளார். இதனால் உச்சகட்ட கோபத்திலிருந்த அந்த சிறுவன் இத்தனை ஆன்லைன் ஆர்டர்களையும் cash on delivery கொடுத்து அந்த பெண்ணின் முகவரிக்கு அனுப்பி வைத்ததாக போலீசார் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில்தான் அந்த சிறுவனை கடந்த 20ஆம் தேதி கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து செல்போன்கள் மற்றும் ரவுட்டர்கள் உள்ளிட்டவற்றை பறிமுதல் செய்தனர். பின்னர் சிறுவனை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய நிலையில் அவருக்கு மனநல ஆலோசனை வழங்கப்பட்டு ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். தன்னுடைய காதலை பிரேக்கப் செய்த டியூஷன் டீச்சரை பள்ளி மாணவன் வித்தியாசமான முறையில் பழிவாங்கிய இந்த சம்பவம் பேசுபொருளாக மாறியுள்ளது.